கத்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக நான் ஒரு சின்ன ஒரு இதுதான் இங்கே என்னன்னா இயேசு கிறிஸ்துவை மனவாளனாகவும் நம்மை மனவாட்டியாகவும் சொன்னார்கள் அல்லவா ஏன் இப்படி சொன்னார்கள் ஒரு தாய் பிள்ளை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த பாசத்தில் ஒப்பிடலாமே ஏன் மனவாளன் மனவாட்டி என்று சொன்னார்கள் என்று நான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு உள்ள தேவன் தேவண்டிய பிள்ளை என்று கூட அந்த அன்பை சொல்லியிருக்கலாமே என்று ஆனால் இது எல்லாருக்கும் புரிய வண்ணமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மனவாளன் ஒரு மனவாட்டி ஒரு காதலன் காதலி அப்படி சொன்னால்தான் புரியும் என்பதற்காக இப்படி ஒரு அன்பை அதுதான் உண்மையான அன்பு அதை வெளிப்படுத்தணும் என்பதற்காக இப்படி சொன்னார்களோ என்று நான் நினைத்தேன் யோவான் மூணாம் அதிகாரத்தில் இருபத்தொம்போதில் சொல்லப்பட்டிருக்கிறது மனவாட்டிய உடையவனை மனவாளன் மனவாளன் இயேசு கிறிஸ்து மனவாட்டிய சபையாகிய நாம்தான் அந்த மனவாட்டி குறிப்பாக ஒரு காதல் காதலியுடைய உண்மையான அன்பை குறிக்கிறது என் ரத்தத்தையே உனக்காக சிந்தினேன் எனக்காக என்ன செய்வாய் என் இரத்தத்தை சிந்தி உங்களை கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் தான் காதலுக்காக கஷ்டப்பட முடியும் தேவன் நம்மீது தான் தேவன் நம்மை தான் இஷ்டப்பட்டு கஷ்டத்தை அனுபவித்தார் சிலுவையில் தன்னுடைய இரத்தத்தையே சிந்தினார் நம்மை மீட்டு கொண்டார் இயேசு கிறிஸ்து ஒரு மனவாட்டி ஒரு மனவாளன் கிட்ட என்ன எதிர்பார்ப்பால் அன்பு மட்டமா அன்பு மட்டம்தான் அந்த அன்பு இயேசு கிறிஸ்துவிடம் நிறையாவே இருக்கு அந்த அன்பின் நிமித்தம்தான் மனவாட்டியாக நம்மை தேடி வந்தார் வீதியிலே ஒரு பெண்ணை உயிருக்குயிராய் நேசித்தால் என்னவெல்லாம் செய்வான் அவருக்காக அவளுக்காக எல்லாவற்றையும் செய்வான் அவமானம் நிந்தை பாடு உபத்திரவும் இல்லையா அதே போல்தான் என் தேவன் வீதியிலே நின்றார் வீதி என்னை பார்க்கிறது யார் பார்த்தால் என்ன உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்பது போல் தேவன் நமக்காக என்னவெல்லாம் செய்தார் அவமானம் நிந்தை பாடு உபத்திரவும் வீதியிலே வீதியிலே மேல் துணி இல்லாமல் உள்ளாடையோடு சிலுவையில் தொங்கினார் எல்லாம் யாருக்காக நமக்காக தேவகுமாரனாய் இருந்தவர் சர்வத்துக்கும் ராஜாவாய் இருந்தவர் சந்தோஷமாய் இருந்தவர் தேவன் சொன்னார் என்பதற்காக நமக்காக எல்லாவற்றையும் விட்டு சாதாரணமாய் மனிதனாய் பிறந்தார் நம்மை மீட்டு நமக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்தவர் நம் ஏசு கிறிஸ்து அந்த அன்புக்காக என்னையே தருவேன் மனவாட்டியாய் காதலியாய் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் என்னையே அவருக்கு உப்பு கொடுக்குறேன் ஏற்றுக்கொள்ளும் எஸ்வே ஆமை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா தேங்க் யூ